அம்மா அம்மா.
என்னடி, எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்க?
அம்மா, நான் ஒரு ஃபங்க்ஷன் போறேம்மா, நானும் நிலாவும் போயிட்டு வந்துட்டுமா?
ஃபங்க்ஷனுக்கு போறியா? எந்த ஃபங்க்ஷனுக்கு? என்கிட்ட சொல்லவே இல்லை.
அதான் அன்னைக்கு என் ஃப்ரெண்டோட அண்ணன் இன்விடேஷன் வச்சாருன்னு சொன்னாலாமா, அதுக்கு தாம்மா.
சரி, நீயும் நிலாவும் போறீங்களா? தனியாவா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அப்பாவை கூட்டிட்டு போ.
அம்மா, என் ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனுக்கு அப்பா எதுக்குமா? நான் நிலாவும் தான் போறோம், இருட்டுறதுக்குள்ள வந்துருவோம். ரிசப்ஷனுக்கு தான் போறோம், போயிட்டு சும்மா கூப்பிட்டதுக்காக போயிட்டு உடனே வந்துருவோம்மா.
நான் தான் சொல்றேன்ல அப்பாவை கூட்டிட்டு போன்ட்டு. நிலாவும் நீயும் பெரிய மனுஷங்க பாரு, உங்களெல்லாம் தனியாலாம் அனுப்ப முடியாது. முன்னாடியே சொல்லியிருந்தா நானாவது கிளம்பி ரெடியா இருந்திருப்பேன். திடீர்னு ஒன்று சொல்ற. இரு, உங்க அப்பா கூப்பிட்றேன்.
என்னம்மா இங்க என்ன ஒரே சத்தமா இருக்கு?
பாருங்க, இவட ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போகணுமா, இப்போ வந்து சொல்றா ரிசப்ஷனுக்கு போக போறேன்னு. முன்னாடியே சொல்லியிருந்தா நான் கிளம்பி நான் கூட போயிருப்பேன், இல்லாட்டி உங்களை ஏதாவது அனுப்பியிருப்பேன். இவ்வளோ நிலாவை மட்டும் தனியாக போறதா சொல்றா பாருங்க.
அப்பா, ஃப்ரெண்டோட கல்யாணம் தானே, இப்போ போயிட்டு இருட்டுறதுக்குள்ள வந்துடுறேன்ப்பா. நான் நிலா கூடவே போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
சரிம்மா, போயிட்டு வா.
என்ன நீங்க போயிட்டு வான்னு சொல்றீங்க? தனியா எப்படி ரெண்டு வயசு பிள்ளைங்களை அனுப்ப முடியும்?
அம்மாடி, எந்த ஊருக்கு போறீங்க?
இங்கதான்ப்பா, பக்கத்தூர்ல ஒரே ஸ்டாப் தான்ப்பா, பஸ்ல ஏறினா.
போயிட்டு வரட்ட விடு வசந்தி. அவ என்ன சின்ன குழந்தையா? எவ்வளவு பெரிய பொண்ணு, எம்எஸ்சி படிக்கிறா. அதெல்லாம் காலேஜுக்கு தனியா போறப்ப இங்க போயிட்டு வர மாட்டாங்களா? அதான் இருட்டத்துக்குள்ள வந்துடுறேன்னு சொல்றாங்கல்ல. நிலாவும் புத்திசாலி பொண்ணு தான், ரெண்டு பேரும் போயிட்டு வரட்ட வீடு. அவங்க சந்தோஷமா ஃப்ரெண்ட்ஸ்குள்ள போயிட்டு வருவாங்க, நம்ம எதுக்கு இடைஞ்சலா?
என்னங்க நீங்க கூட நான் போயிட்டு வரேன்னு சொல்வீங்கன்னு பார்த்தா இப்படி சொல்லிட்டீங்க.
நான் தான் சொல்றேன்ல, நிலா கூட அவ போயிட்டு வரட்ட விடு.
சரிடி, பத்திரமா ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. ஃபோன் எடுத்துட்டு போறீங்கல்ல, அப்பப்போ ஃபோன் பண்ணுவேன், எடுத்து பேசணும். இருட்டுறதுக்குள்ள வந்துடணும், புரியுதா?
ஆ சரிம்மா.
பிள்ளைங்களை சும்மா அப்படியே புடிச்சு வைக்க கூடாது வசந்தி, அவங்க பெரிய பிள்ளைங்க, புரியுதா?
ஆமா, சின்னது அப்படி விட்டு தான் ஃப்ரெண்டு வீடே கதின்னு அங்கேயே இருக்கு. வீட்டுக்கு வருதா பாருங்க அது.
விடுமா, இந்த வயசுலதான் புள்ளைங்க சந்தோஷமா இருக்கும். அதுவும் பொம்பளை புள்ளைங்களெல்லாம் நம்ம வீட்டுல இருக்கும்போது தான் சந்தோஷமா இருக்கும். சும்மா அதுங்களை கஷ்டப்படுத்திட்டு கூடாது எது கேட்டாலும், புரியுதா? சரி, நான் வெளில போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
நிலா, ஏ நிலா.
ஆ வந்துட்டேன்டி, போலாமா?
ஏய், உன் ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குடி.
மேடம் ட்ரெஸ்ஸு கூட தான் சூப்பராக இருக்கு. ம், பார்த்து பார்த்து கிளம்பியிருப்பியே.
போடி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சரி வா போலாம்.
அம்மா நான் போயிட்டு வரேன். ம் சரிடி, வா வள்ளி. இவ பாரு, முன்னாடியே சொல்ல ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு திடீர்னு சொல்லி கிளம்புறா. முன்னாடியே சொல்லியிருந்தா நான் கூட வந்திருப்பேன்.
இதேதான் அத்தா அம்மாவும் சொல்லி திட்டினாங்க.
பின்ன திட்டாம முன்னாடி சொல்ல வேணாவா இதெல்லாம்? திடீர்னு கிளம்பணும்னு சொல்றீங்க ரெண்டு பேரும். சரி விடுமா, நாங்கள் கிளம்புறோம், மணி ஆயிடுச்சு. ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு சீக்கிரம் நேரத்தோட வரணும், புரியுதா?
சரிங்க அத்தை.
சரிம்மா.
முன்னாடியே சொல்றது இல்லை இதெல்லாம். திடீர்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நைஸாக கிளம்பி போறாளுங்க பேர். கூட்டு கலவா நீங்க ரெண்டு பேரும். ஏ வள்ளி, இதான் அந்த இடமா? நல்லா தெரியும்ல?
தெரியும்டி, இதுதான். ஏன் அப்படி கேக்குற?
இல்லை ரொம்ப ஆர்வ கோளாறுல வேற ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டியோன்னு கேட்டேன். நல்லா கிராண்டாக இருக்குல்லடி.
ம் ஆமாண்டி, ஆனா யாரையுமே காணோம்.
இதோ உன் ஆள் வந்துட்டாரே.
வள்ளி, நிலா, வாங்க வாங்க. எங்க நீ வரமாட்டேன்னு நினைச்சேன் வள்ளி, வா உள்ள போலாம்.
அது எப்படின்னா வராம இருப்பா? நீங்களே நேரில் வந்து பத்திரிக்கைலாம் கொடுத்துருக்கீங்க. உங்களை பார்க்கறதுக்கு இது ஒரு சான்ஸாக இருக்க வேண்டாமா? காலேஜுக்கு தான் வர வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன். அதனால் உங்களை பார்க்கறதுக்காகவே மேடம் காலேஜ் வந்த உடனே கிளம்பிட்டாங்க. ரெண்டு நாளாக ஒரே தொலையாக தொலைச்சிட்டா. இதை எடுத்து வை, அதை எடுத்து வை, இத்தனை மணிக்கு போகணும், நாளைக்கு போகணும், நாளைக்கு போகணும், ஒரே தொல்லை.
<laughs> அப்படியா வள்ளி, நிலா சொல்றதுல உண்மையா? என்னால நம்பவே முடியலையே.
போங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கிண்டல் பண்றீங்க.
ஓய், இருக்கிறது தானே சொன்னேன்.
வாடி, ஒரு நாள் நீ என்கிட்ட மாட்டாமையா போற, அப்ப வச்சு மொத்தமா நான் கிண்டல் பண்றேன் பாரு.
ஆப்போடி பார்த்துக்கலாம் அப்ப.
சரி வாங்க உள்ள.
சரிண்ணே, நான் முன்னாடி போயிட்டே இருக்கேன், நீங்கள் வாங்க பொறுமையா.
வள்ளி, இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்க நீ.
நீங்க கூட இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆமாம், நான் கூட இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்கேன். அடைச்சி வாங்க உள்ள ரெண்டு பேரும்.
வர போடி, உள்ள போலாமா? இதுக்கு மேல இங்கே நின்னா நிலா வந்து உதைப்பா.
ம் வா வள்ளி, வா உள்ள.
அருண், அருண் கிளம்பிட்டியா?
எங்க?
அதாங்க நம்ம பிரபு மகன் இருக்கான்ல, அவன் கல்யாணத்துக்கு தான் இவனையும் கூப்பிட்டுருந்தேன். இவனும் நாலு இடத்துக்கு வந்தாதானேங்க, இப்படியே வீட்லேயே இருந்துட்டு காலேஜ் மட்டும் போயிட்டு வந்தான்னு அர்த்தம். அதான் கூப்பிட்டேன். ஃபஸ்ட்டு வரலன்னு சொன்னான், அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, வரேன்னு சொன்னான். அதான் கிளம்பிட்டு இருக்காங்க.
அப்படியா? அருணா வரேன்னு சொல்லிட்டான். அதிசயம் தான் போ.
நீங்கள் தான் ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னீங்க, அதான் சரி அருண் அது கூட்டிகிட்டு போகலான்ட்டு.
ஆமாம்மா, சரி அவனை கூட்டிட்டு போ.
ஆ நான் கிளம்பிட்டேம்மா, போலாமா?
ஆ சரி, நீ போய் கார் எடு, இதை நான் வந்துடுறேன். சரிங்க, நாங்கள் கிளம்புறோம். நீங்களே வெளில போயிட்டு நேரத்தோட வீட்டுக்கு வந்துங்க. அப்படியே வேலை வேலைன்னு வெளியிலேயே இருந்துடாதீங்க.
ஆ சரிம்மா.
அடடே, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோங்க.
பையனுக்கு கல்யாணம் முடிவானது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எத்தனை இடத்துல பொண்ணு தேடினீங்க, நல்ல பொண்ணை கண்டுபிடிச்சிட்டீங்க போல.
ஆமாங்க, அவனுக்காக பொண்ணு பார்க்க சுத்தாத ஊரே கிடையாது. எப்படியோ ஆண்டவ புண்ணியத்தில் இன்னைக்கு கல்யாணம் நடக்க போகுது என் பிள்ளைக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க அப்பாவுக்கு அதை விட சந்தோஷம், நல்ல இடத்துல சம்மந்தம் கிடைச்சிருக்குன்னு. சரி வாங்க உட்காருங்க.
நான் போய் உட்காந்துக்கிறேம்மா, உனக்கு வேலை நிறைய இருக்கும், நீ போய் கவனிப்போ.
அடடே அருண், என்ன அதிசயம், நீ கூட வந்திருக்க. உங்க அம்மாவை பார்த்துட்டே இருந்ததுல உன்னை கவனிக்கல பாரு. என்ன ஒரு அதிசயம், வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படியோ எங்க ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டியே, வா வந்து உட்காரு.
ஆ அது வரேன் ஆண்டி.
புள்ள என்னம்மா வந்துட்டான் பாரு. சரிம்மா வந்து உட்காருங்க.
ம் பிள்ளைக்கு கண்ணு வச்சுட்டு போயிட்டாளா? இங்கேருந்து கிளம்புறதுக்குள்ள காரடி மணி எடுத்து சுற்றி போனேன் என் பிள்ளைக்கு. அருண், யாராவது பார்த்தனா எதனா பேசிட்டு அப்படின்னு நின்றுட்டு இருப்பேன். நீ வந்து உட்காருங்கன்னா கிளம்பும்போது ஒன்றா கிளம்பி போய்க்கலாம், சரியா?
ஆ சரிங்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கங்க.
வாங்க ஆண்டி.
பிரபாகரா, பொண்ணு ரொம்ப நல்லா இருக்காடா.
<laughs> Thanks aunty. Arun நில்லு, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, நாங்கள் கிளம்புறோம். என்ன அதுக்குள்ளே கிளம்புறேன்னு? சாப்பிட்டு தான் போகணும். போய் முதல்ல உட்காரு, அப்புறமா சாப்பிட்டு அப்புறம் கிளம்பலாம். என்னடா அவசரம், நீ வரத்தே அதிசயம்.
ஆமாப்பா, எங்கேயுமே வரமாட்டான். இன்னைக்கு இங்க வந்ததே பெரிய அதிசயம் தான். சரி, நாங்க உட்காந்துட்டு சாப்பிட்டே கிளம்புறோம், சரியா?
ஆ சரிங்க ஆண்டி.
அருண் வா, அந்த பக்கம் போய் உட்காரலாம்.
Wish you happy married life Anna. Thanks Arun.
Valli வா, அக்கா கூட நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
ஐயோ எனக்கு பயமா இருக்கு. அன்னைக்கு தெரியாம சிரிக்க அவ்வளோ திட்டினாங்களேங்க, அது ஞாபகம் வந்து மறுபடியும் திட்டிட்டு போறாங்க.
ஏ லூசு, அதெல்லாம் அவன் மறந்துருப்பா. அவளுக்கு சுத்தமா நீ யாருன்றது ஞாபகம் இருக்காது. வா.
வா வள்ளி, டக்கு நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு கிளம்பலாம்.
இருந்து கிளம்பலாமா? நிலா சும்மா இரு நிலா. நீ போட்டோ எடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் தான் கிளம்பணும்.
ம் அவ்வளோதான். எங்கள் வீட்டில் என்ன சேர்க்க மாட்டாங்க, வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க. அத்தோட ரெண்டு பேரும் வந்து உங்கள் வீட்டில் தான் இருக்கணும்.
ஓ தாராளமா, என் வீட்டுக்கு வரத்துக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏ லூசு, என்ன சிரிப்பு? அப்போ நான் எங்கே போகிறது? அவர் ஒன்றை வச்சு சொல்கிறாரு, நான்
நீ என் வீட்டுக்கு வந்துரு. அக்கா தான் கல்யாணம் ஆகி போக போறால, என் தங்கச்சியா நீ என் வீட்டுக்குள்ள வந்து இரு.
ம் நான் தங்கச்சி வள்ளி.
ஏன் உனக்கு தெரியாதா?
ரொம்ப தான். சரி சரி வாங்க.
அக்கா இது என் ஃப்ரெண்டு வள்ளி, அது அவளோட ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? என்னடா சொல்ற? ஃப்ரெண்டு மாதிரி தெரியலையே. ஆமா, இவ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
ஐயோ போச்சு, அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு. ஏ வள்ளி சுமாரு.
அதெல்லாம் நீ எங்கேயும் பார்த்துருக்க மாட்ட. சரி சரி நில்லு, ஒரு போட்டோ எடுத்துட்டு அவங்க கிளம்பணுமா.
சரி, அப்புறமா மீதி கதையை கேட்டுக்கிறேன்.
வள்ளி வா, வந்து பக்கத்துல நில்லு.
ம் இதுங்க ரெண்டும் பக்கத்தில் நின்றுக்கிட்டு என்னை மாப்பிள்ளை பக்கத்தில் தள்ளி விடுச்சு பார்த்தியா இந்த வள்ளி.
என்னடா ஜோடி போட்டுட்டு நிக்கிற?
சும்மா நில்லுக்கா. சரி வள்ளி, நீ இல்லாம அங்க போய் உட்காருங்க. நான் கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு, போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்கிட்ட சொல்லாம கிளம்பக்கூடாது வள்ளி.
ஆ சரிங்க. நிலா வா, அங்க போய் உட்காரலாம். ஹலோ, உண்மையை சொல்லுங்க, நீங்க அவருக்கு ஃப்ரெண்டா?
ஏய் வள்ளி,
என்ன லூசு ஃப்ரெண்டுன்னு கிட்ட சிரிச்சுட்டு ஓடுது?
அவங்க சிரிக்கிறதுல தெரியலையா? அநேகமா அதுவும் வருங்கால தம்பி பொண்டாட்டின்னு நினைக்கிறேன்.
அவனே பார்த்து செலக்ட் பண்ணிட்டானா? சரி, அப்புறம் வச்சுக்கிறதெல்லாம்.
ஏ வள்ளி நில்லுடி.
நிக்க மாட்டே போடி, என்ன நீ கிண்டல் பண்ணுவ.
ஏன் கூட நிக்காம உன் ஆள் கூட ஜோடியா போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற? ஆ
நிலா, ஏய் நிலா.
ஆ ஆ என்னடி?
நிலா, நீ எங்க இங்க?
வள்ளி ஃப்ரெண்டு வீட்டோட மேரேஜ்.
வாவ், யார்
வாவ்,
யார் இவன் இவ்வளோ ஹேண்ட்ஸமா இருக்கான்?
இவன் இவ்ளோ ஹேண்ட்ஸமா இருக்கான்?
ம் உங்க அண்ணன்.
அண்ணனா?
அண்ணனா? ஆமா, வாயும் கண்ணையும் மூடிக்கிட்டே போங்க.
இவனுக்கு ஏடி வந்தது?
அதானே, உனக்கு என்ன? அவனை பத்தி நாங்க ஹேண்ட்ஸம் சொன்னோம், உனக்கு என்ன ஏறியுது? வாயை மூடிட்டு போங்கடி. வாடி போலாம். இவளோட ஆள் போல இருக்கு, அதான் அவளுக்கு எரியுது. மூஞ்சிய பாரு, ஹேண்ட்ஸமா ஹேண்ட்ஸம். எந்த பையனை பார்த்தாலும் உடனே ஹேண்ட்ஸமா இருப்பான்னு பின்னாடி வந்துட வேண்டியது. அவளுங்க ரெண்டு பேரும் ஹேண்ட்ஸமா இருக்கீங்க சொன்னதும் பல்ல கட்டிட்டு நிக்கிறீங்க, வெக்கமா இல்லை உங்களுக்கு?
நான் ஒன்றும் பல்ல கட்டிட்டு நிக்கலையே, சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன்.
ம்
ஏய் நிலா,
ம் சொல்லுங்க.
என்ன இன்னைக்கு எதுவும் திட்டலையா? எதுக்கு நான் போற ஃபங்க்ஷனுக்கு நீங்களும் வந்தீங்கன்னு?
அப்படி எப்படி நான் சொல்ல முடியும்? உங்க ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனாக இருந்திருக்கும், அதனால வந்திருப்பீங்க, கரெக்டா?
ஆமா, நானும் அம்மாவும் வந்திருக்கோம்.
உங்க அம்மாவுமா?
ஆமா, அம்மாவும் வந்திருக்காங்க. மீட் பண்றியா?
ஐயோ வேண்டாம்ப்பா, நான் கிளம்புறேன்.
சரி, கொஞ்ச நேரம் பேசிட்டாது இரேன்.
பேசணுமா? நான் என்ன பேசுறது உங்ககிட்ட?
நீ இவ்வளோ பொறுமையா என்கிட்ட இது வரைக்கும் பேசுனதே இல்லை தெரியுமா?
ஆமாம், சாரி. அன்னைக்கு எனக்காக தான் நீங்கள் சீனியர் கிட்ட சண்டை போட்டீங்க. அது கூட புரிஞ்சுக்காம உங்களையே திருப்பி திட்டி கஷ்டப்படுத்திட்டேன். Sorry Arun.
It's okay Nila, கொஞ்சம் நிமிர்ந்தா பாரேன்.
ம் பார்த்துட்டேன், போதுமா? சரி, டைம் ஆச்சு, நானும் வள்ளியும் கிளம்புறோம்.
அதுக்குள்ளேயா?
ஆமாம், அம்மா கிட்ட இருட்டுறதுக்குள்ளே வந்துடும்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம் ரெண்டு பேரும், அதனால கிளம்பணும்.
வள்ளி கூட கிளம்பணும்னு சொன்னா வள்ளி எங்க காணோம்?
வள்ளிய காணுமா? என் பின்னாடி தான் நிற்கிறா.
எங்க திரும்பி பாரு.
அடிப்பாவி, இவ எங்க போயிட்டா? ஆனந்த் கூட தான் போயிருப்பா.
என்ன நிலா, எங்க வள்ளி?
தெரியல அருண், நான் போய் தேடி பார்க்கறேன்.
நான் வேணா கூட வரட்டுமா?
இல்ல வேண்டாம், நானே போய் பார்க்கறேன்.
அப்பா, இத்தனை நாளா கோவப்பட்டு கத்திக்கிட்டே இருந்தா என்ன பார்க்கும் போதெல்லாம். இன்னைக்குதான் ஏதோ கொஞ்சம் பொறுமையா சிரிச்சு பேசியிருக்கா. சக்சஸ் அருண். அதுவும் இல்லாம ரெண்டு பொண்ணு என்னை பார்த்து பேசினதுக்கு அவ்வளோ கோவம் வருது நிலாக்கு. ம், ஓகே ஓகே.
அருண் எங்க போயிட்ட? உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருந்தேன் தெரியுமா? சரி கிளம்பலாமா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமா?
இன்னும் கொஞ்ச நேரமா? என்ன அதிசயம், போன உடனே கிளம்பிடணும்னு சொன்ன வீட்டில் இப்போ என்ன கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலான்ற, என்னடா ஆச்சு உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒரு டென் மினிட்ஸ் இருந்துட்டு போலாம்.
சரி, நான் கூட கனகாவை பார்த்தேன், ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன். நீ எங்க என்ன தேடி வந்தா வந்துட்டேன். சரியா? சரி, பத்து நிமிஷம் கழிச்சு கிளம்பலாமா?
ஆ சரிம்மா, நானே வந்து உங்களை கூப்பிடுறேன்.
இப்போ எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
சும்மாதான், இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ கிளம்பிடுவ, அதான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசலான்னு.
எங்க இது உங்க வீட்டு ஃபங்க்ஷன், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பார்த்துட்டு என்ன பிரச்சனை ஆக போகுது. ஏற்கனவே உங்க அக்கா சந்தேகமா கேட்டாங்க, என்ன சமாளிக்க போறீங்களோ தெரியல. அநேகமா அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன கண்டுபிடிச்சிருப்பா?
போங்க, உங்களுக்கு எல்லாமே நான் விளக்கமா சொல்லணும்.
கண்டுபிடிச்சா பிடிக்கட்டுமே. அவளுக்கு தெரிஞ்சா எங்க வீட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி. அதனாலதான் அவ கூட போய் நின்று போட்டோ எடுத்த ஒன்னா நின்று, புரியுதா? இனிமே நானா போய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது பாரு. தானா வீட்டுல ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கேட்டாங்கன்னா ஆமான்னு சொல்லிடலாம். இல்லாட்டி நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்ல வேண்டி வரும். அதனாலதான் நைஸா அவ கூட போய் நின்று போட்டோ எடுத்துக்கிட்டேன். சொன்னா சொல்லிட்டு விடு, அப்படிதான் தெரியணும்.
இல்ல அப்புறம் அதால எதனா பிரச்சனை வராதுல்ல? நான் இப்பதான் எம்எஸ்சி ஜாயின் பண்ணேன், அதை ஒழுங்கா படிச்சு முடிக்கணும். அப்புறம் அதால எங்க வீட்ல என்ன பிரச்சனை வந்துட போதுங்க. எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இங்க வந்து பார்த்துட்டாங்கன்னா இன்னும் ப்ராப்ளம். எங்க அம்மா கிட்ட மட்டும் சொன்னாங்க என்னை வெட்டி பொலி போட்டுருவாங்க.
ஏன் வள்ளி சும்மா பயந்துட்டே இருக்க? இன்னும் டூ இயர்ஸ் தான் இருக்கு நீ முடிக்கிறதுக்கு. என்னன்னா நாலஞ்சு வருஷம் படிக்க போற மாதிரி. இப்பவே தெரிஞ்சாதான் ரெண்டு வருஷம் கழிச்சு நமக்கு நீ படிச்சு முடிச்சதும் கல்யாணம் நடக்கும். அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லி அதுக்கப்புறம் நமக்கு மேரேஜ் நடந்து எனக்கு பாதி வயசு ஆயிடும் போ. அதனாலதான் இப்பவே தெரிஞ்சாதான் கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ண முடியும், புரியுதா?
படிச்சு முடிச்சதும் கல்யாணமா? ஏன் நான் வேலைக்கெல்லாம் போக கூடாதா?
தாராளமா போமா. நீ வேலைக்கு போனாலும் சரி, இல்லை இன்னொரு படிக்கணும்னாலும் சரி, என்ன வேணா பண்ணு. ஆனா எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு பண்ணு வள்ளி. இல்லைன்னு வச்சுக்கோ, எனக்கு வேற பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்க வீட்டுல நீ எம்எஸ்சி பிடிக்கிறதுக்குள்ளேயே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் சொல்றேன், நமக்கு முதல்ல மேரேஜ் நடக்கட்டும், அப்புறம் நீ வேலைக்கு போ, படி, என்ன வேணா பண்ணு. ஆனா எம்எஸ்சி முடிச்சிடு, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இப்பவே நம்ம வீட்டுல தெரிய ஆரம்பிச்சாதான் இன்னொரு டூ இயர்ஸ்ல நமக்கு ரெண்டு பேருக்கும் மேரேஜ் இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோ, உனக்கு ஒருத்தன் கூடவும் எனக்கு ஒருத்தி கூடவும் நடக்கும் சொல்லிட்டேன்.
அப்படியா? உங்க வீட்ல ஒத்துக்கலனா நீங்க வேற பொண்ணு கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
<laughs> ஆமா பண்ணிப்பேன்.
சரி பண்ணிக்கோங்க.
ஏ லூசு, உடனே மூஞ்சி எப்படி வச்சுக்காத. வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கா நான் உங்ககிட்ட நீ இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கேன்? அந்த மாதிரி எதுவும் நடக்க கூடாதுன்னு தான் பேசிட்டு இருக்கேன். உடனே மூஞ்சி வாங்கின்னு வச்சுக்காத. சரி.
இல்லைங்க, எனக்கும் பயமா தான் இருக்கு. எங்க அம்மா எப்படி ஒத்துப்பாங்களோ தெரியல. அப்பா கூட பரவாயில்ல, அம்மா தான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு.
ஓ, அப்போ உங்க அம்மா ஒத்துக்கலன்னா நீ வேற பையனை கல்யாணம் பண்ணிப்ப, அப்படிதானே?
கண்டிப்பா மாட்டேன். என் உயிரை விட்டாலும் விடுவேனை கண்டி இன்னொருத்தனை நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்.
ஏய் லூசு, என்ன பேசுற நீ? சரி விடு, எல்லாம் நல்லா நடக்கும். சரிம்மா, மூஞ்சிய சிரிச்சா மாதிரி வை, இப்படி வச்சுக்காத. என் வள்ளி எப்பவும் சிரிச்சா மாதிரியே இருக்கணும், சரியா?
ம். ஐயோ, இவ்வளவு பக்கத்துல வந்து ஏன் நிக்கிறீங்க? தள்ளி போங்க, யாராவது பார்க்க போறாங்க.
பார்த்தா பார்க்கட்டும் தானே சொல்றேன்.
ம் பாப்பாங்க பாப்பாங்க, பார்த்தா நான் தான் பார்க்கணும்.
நீயா நீலா?
பார்த்தா பார்க்கணும். நான் அவ்வளோ தைரியமா சொன்னீங்க, இப்போ நீயா நீலான்னு ஷாக் ஆகி நிற்கிறீங்க. ஏண்டி என் பின்னாடி தான் நின்றுட்டு இருக்க, திரும்பி பார்த்தா ஆளை காணோம். நைஸா அதுக்குள்ள இவர் கூட எஸ்கேப் ஆகி வந்துட்டியா?
நீ உன் ஆள் கூட பிஸியா பேசிட்டு இருந்த, அதான் நான் இவர் கூட வந்துட்டேன்.
ஏன் ஆளா? யார சொல்ற?
யாருன்னே தெரியாது இந்த அம்மாக்கு.